டெல்லியிலே வெல்ல முடியாத மோடி என்று கருதப்பட்ட மோடியை முழங்கால் போட்டு பணிய வைத்த அந்த விவசாயிகள் 500 விவசாய சங்கங்களினுடைய தலைமை அமைப்பாக இருக்கின்ற ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக உங்களிடம் 5 நிமிடம் உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். தோழர்களே, இன்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு மரபணு மாற்றம் என்பது குறித்து. உலகிலே சுமார் 87 லட்சம் உயிரினங்கள் இருக்கின்றன. அந்த 87 லட்சம் உயிரினங்களில் 13 லட்சம் உயிரினங்கள் தான் மனிதனுக்குடைய கணக்கிலே, அறிவியல் கணக்கிலே வந்திருக்கின்றன. இந்த 13 லட்சம் உயிரினங்களில் பாக்டீரியா முதல் வைரஸ் முதல் பாசிகள், செடிகள், கொடிகள், மீன்கள், மிருகங்கள், மனிதன் வரை அனைத்தும் அடங்கும். இந்த ஒவ்வொரு மிருகத்தையும் வித்தியாசப்படுத்துவது அந்த மிருகங்களினுடைய உயிரினங்களினுடைய DNA என்று சொல்லப்படுகின்ற ஜீன், மரபு வரிசை என்று சொல்லுவார்கள். இந்த மரபு வரிசை அழகாக இயற்கை ஏற்பாடு செய்திருக்கின்றது. ஒன்றோடு ஒன்று கலக்க முடியாது. ஆனாலும் கூட இந்த மரபு வரிசையில் உள்ள அந்த ஜீன்கள் இருக்கிறதே, அதுல ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அந்த உயிரினம், அது யானையாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், அல்லது எந்த மீனாக இருக்கட்டும், அவற்றினுடைய வடிவம் எவ்வாறு இருக்க வேண்டும், அவற்றினுடைய உறுப்புகள் எப்படி இருக்க வேண்டும், எத்தனை காலம் அவை உயிர் வாழ வேண்டும் என்பது குறித்து அதுல ஒரு புரோகிராம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த புரோகிராம் மாற்றப்படும் என்று சொன்னால் அந்த உயிரினங்களுடைய வாழ்க்கை சிதைக்கப்படும். எனவே இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா, மாட்டுக்கு தனி ஜீன், யானைக்கு தனி ஜீன், குதிரைக்கு தனி ஜீன். நம்மால் என்ன செஞ்சான் தெரியுமா? மாடு பால் கறக்குது, வீட்டில் இருக்கு கொடுக்கிற அந்த குணாதிசயத்தை உடையது. யானைக்கு தனி ஜீன், அது உயரமாக இருக்கிறது, காடுகளிலே இருக்கக்கூடியது, வலுவாக அதன் மேல் சவாரி செய்து சண்டைக்கு செல்வார்கள். நம்மால் என்ன செய்யலாம் தெரியுமா? யானை மேல சவாரி செய்யலாம், ஆனா யானையில பால் கறக்க முடியாது. இப்போ மாட்டுல உள்ள ஜீனை எடுத்து யானைக்கு திணிச்சா யானையில பால் கறக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி ஜீன்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார். மரபணு மாற்றம் தான் நம்ம தமிழ்ல சொல்வது. இது இயற்கையோடு விளையாடுவது.
இயற்கை நம்மை சாதாரணமாக விடாது. அதுதான் இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? கடந்த வருடம் மே மாதம் நம்முடைய ஒன்றிய அமைச்சர் சௌஹான் அவர்கள் 2 மரபணு மாற்றப்பட்ட விதைகளை, நெல் ரகங்களை, அதுக்கு பேர் என்னன்னா கமலா, பூசான்னு 2 வச்சிருக்கிறான். அதை நம்ம நாட்டில் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் என்னன்னா சீக்கிரம் விளையுமா, தண்ணி தேவையில்லையா, வறட்சியை தாங்குமா, நைட்ரஜன் தேவையில்லையா, இப்படிப்பட்ட குணங்கள் இருக்கு உண்டுன்னு சொல்லி இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இந்த மரபணு திருத்தப்பட்ட இந்த நெல் ரகங்களும் அடிப்படையில் மரபணு மாற்றப்பட்டவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, எப்பா நீங்க இந்த மாதிரி செய்றீங்கன்னு சொன்னா கொஞ்ச காலத்துக்கு சில ஆண்டுகள் இதை டெஸ்ட் பண்ணணும், லேப்ல வச்சு என்ன விளைவுகள் ஏற்படுத்தும், என்ன நோய்களை ஏற்படுத்தும்னு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா நம்ம ஆள் என்ன செஞ்சா, எந்த டெஸ்டும் கிடையாது. உடனடியாக பன்னாட்டு மூலதனங்களுடைய நெல்கள் அவன் செஞ்சதை வியாபாரம் பண்ணணுங்கிறதுக்காக உடனடியாக சௌஹான் அவர்கள் இங்கே அதை அறிமுகப்படுத்தி விட்டார்கள். இதனுடைய விளைவு என்னாகும் என்று யாருக்கும் தெரியாது. விஞ்ஞானிகள் உலகளவில் சொல்லுகிறார்கள், மரபணு மாற்றப்பட்ட இந்த விதைகளினால் எதிர்கால குழந்தைகள், எதிர்கால சந்ததிகள் எப்படி வரும் என்று நமக்கு தெரியாது. 2 காது எடுக்க இடத்துல 2 கண்ணு வரலாம், 2 கண்ணு இருக்க இடத்துல ஒரு மூக்கு வரலாம். இது விளையாட்டுக்கு சொல்லல தோழர்களே, இது ரொம்ப மிக மிக மோசமானது. இதற்கு லேப்ல டெஸ்டே பண்ணல. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று மரபணு மாற்றம் என்ற பெயரிலே இன்று நம்முடைய ஒன்றிய அரசு கார்ப்பரேட் நலன்களுக்காக இது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இதை 2 விஷயம். ஒன்று, இந்த விவசாயம் என்பது தமிழ்நாட்டினுடைய மாநில அரசினுடைய பட்டியலில் இருக்கு, மாநில அரசை கேட்கவில்லை. அடுத்தது, இப்படிப்பட்ட இதை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக நம்முடைய குழந்தைகள், எதிர்கால குழந்தைகள், எதிர்கால சந்ததிகள் எப்படி வரும், என்னென்ன கோளாறுகளுடன் வரும், எப்படி அவர்கள் வாழ்வார்கள் என்று நமக்கு தெரியாது. விஞ்ஞானிகள் சொல்ல மறுக்கிறார்கள். எனவே தோழர்களை, இறுதியாக உங்களுக்கு ஓரிரு வார்த்தைகள். மரபணு மாற்றம் என்று சொல்லுகின்ற எதையும், இயற்கையை மாற்ற துணிகின்ற எதையும் நாம் ஆதரிக்க கூடாது. கொட்டை இல்லாத திராட்சை வேணுங்க நம்ம ஆடு. திராட்சைக்குன்னா கொட்டை இருக்கும், இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆளுக்கும் அது போலதான் வாரான். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்று சொல்லிக்கொண்டு இந்த மரபணு மாற்றத்திற்கு எதிராக இந்திய விவசாயிகள், இந்திய தொழிலாளர்கள் அனைவரும், இந்திய மக்கள் அனைவரும் இதற்கு எதிராக போர்க்குலம் கோண வேண்டும். அதுவும் நம்முடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இந்த பிப்ரவரி 12 வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக்குவதற்காக அனைவரும் பல்வேறு கோரிக்கைகளோடு இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய எஸ்கேஎம் சங்கத்தின் சார்பாக பல தலைவர்கள் பல தனிப்பட்ட கோரிக்கைகளோடு பேச இருக்கிறார்கள். நன்றி தோழர்களே, நன்றி, வணக்கம்.